இப்போது யூஎஸ்ஏல கட்டிட கலைஞர். எட்டு பன்னெண்டு சுபத்துவம், செவ்வாய் சுபத்துவம். இந்த இடத்துல பாத்தீங்களா, பன்னெண்டுல சுபத்துவம் வந்துருச்சா? சிம்ம லக்கணம், பன்னிரெண்டாம் அதிபதி பௌர்ணமி சந்திரனாகி பாவகம் தான் ரொம்ப முக்கியம். சுபத்துவத்தை அடைந்திருக்கக்கூடிய செவ்வாய் சனியின் தொடர்புகளை பெறாமல் சுக்கிரன் புதன் ராகு போன்ற அந்த பன்னிரெண்டாம் இடத்துல அருமையான சுபத்துவம் இருக்கக்கூடிய அருமையான அமைப்பு. ஏன் நீங்க டாக்டர் ஆகாம கட்டிட கலைஞரா இருக்கிறீங்க? சனியின் தொடர்பு அங்கே வந்துருச்சு. குரு வந்து அப்படியே ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் வீடோடு தொடர்பு கொண்டு அங்கே செவ்வாய் வலுவாக இருக்கின்ற நிலைமையில உங்களுக்கு கண்டிப்பாக கட்டிடத்துறையில கட்டிட கலைஞராக இருக்கிறீங்க. லக்ன வலிமை மற்றும் எதிர்கால தொழில் இந்தியாவில எப்படி இருக்கும்? பன்னிரெண்டாம் இடத்தில் சுபத்துவமாக இருக்கக்கூடியவர்கள் இந்தியாவில் தொழில் செய்யக்கூடாது, இந்தியாவில வீடு வாங்கக்கூடாது, இந்தியாவில நிலம் வாங்கக்கூடாது, எல்லாத்தையும் சகோதரர்கள் அனுபவிப்பாங்க. பௌர்ணமி சந்திரனின் பார்வையிலிருந்து லக்னத்தை குரு வலுத்து பார்த்த இந்த அமைப்புல உங்களுக்கு ராகு திசை இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ராகு திசை பன்னெண்டாம் இடத்துல உங்களை கிரீன் கார்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு செட்டில் ஆக்குவார். லக்னாதிபதி லாபத்தில் அமர்ந்து ஐந்தாம் இடத்தில் அப்படியே அதிர்ஷ்ட பார்வை அமைப்புகள், குருவின் பார்வை, பௌர்ணமி சந்திரனுடைய இருப்பு போன்றவைகள். ஆணி மூலத்திற்கு அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் பிறந்திருக்கிறீங்க, மூணாவது நாள் லக்னாதிபதியும் லக்னமும் எக்ஸலண்ட் வலிமையாக இருக்கிறது. இந்திய மதிப்பில் நூற்றுக்கணக்கான கோடிகளை கட்டிடங்களில் சம்பாதித்து மிகவும் நன்றாக இருக்கக்கூடிய, பார்க்கறதுக்கு கண்ணில் ஒத்திக்கிற அருமையான jaathakam. வாழ்த்துக்கள், நல்லா இருக்கு.